வணக்கங்க.
ஏய் தலை இருக்கல் நான் பேசு மொத்த டைம் எல்லாம் விட்டுடணும்.
வணக்கம்.
ஓவரா பேச நீங்க பாரு, நான் மூணு பேரு, நீங்க மூணு பேரு. அம்மால கதற கதற கருப்பு பண்ணாங்க.
ஐயோ, என்னடி இது?
தலை குண்டாக்குத்து நான் பாத்துக்கிறேன், ஒல்லியாக்குத்து நீ பாத்துக்கோ. இது நடுத்தரமா சென்டர் நம்ம விட்டுடணும்.
டேய், சரி வா, சரி வா, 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 ஹரி வா, கருப்பு ஆகி வா.
சரி வா போலாம்.
டேய், டேய், போடு.
ஏய், யாரடா டேய், கையற மேல ஓட பக்கத்த
அங்க தனியா இருந்தா மேல கை வச்சுட்டேன்.
ஏய் போட போதப்பட்ட நாயே.
டேய், ஏய், யாருக்கு அவங்களாம்?
இன்னைக்கு எல்லாம் வந்துக்கிறாங்க.
டேய்,
சிஷ்யா குரு ம்
ஆ காரி முழுகணும்.
டேய், யார் அதெல்லாம்?
காரி
யாரு என் குருநாத விநாயகன் சொன்ன பத்தி அப்படிங்கிறாரு பாரு.
யாருக்கு அவங்க? யாரு? கும குமரி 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 போன ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயோப்பா. டேய், வெட்டி ஓதுற மாதிரி ஓதிடுவேன்.
குருநாதர் பாடுறா. டேய்,
வெட்டி ஓதுற மாதிரி.
ஆமா,
உன் குருநாதர் மூஞ்சி பாத்தியா?
என்ன
ஐயா ஐயா, காஞ்சி போன காட்டுல தீஞ்சு போன மக்கிற திருட்டு பையன்.
நாடி என் கணக்கு வாடா.
குருநாதர் குருநாதர்.
என் கணக்கு புள்ளைய பார்த்தா
இருங்க இருங்க ஐயா. திட்டு பையனா
சரி
வந்த அம்மா அம்மா வந்த
வாடி. ஏய், கூப்பிடுறாங்க பாரு.
திட்டு பையனா எங்க நான் திருடி நீ பாத்துக்கிறேன்?
எங்க நீ திருடல?
அதான் சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லு.
டெய்லியும் திருடிங்க, திருட்டு பையன் சொன்னேன். இல்லைன்னா தவறு.
டெய்லிமா? தினமா டெய்லியா?
தினமும்.
தினமும் எங்க திருடி பாத்துக்கிறேன்?
ம், எங்க திருடல?
அத சொல்லு.
எல்லா இடத்தையும் திருட்டு இருக்குங்க.
எல்லா இடத்துலயும் எங்க என்ன திருடிக்கிற?
எல்லாத்தையுமே. என்ன பொருள் திருடல?
அதான் என்ன திருடிக்கிற?
சிகரெட், சிகரெட் திருடுற திருட்டு பையன்
டேய் கணக்கு.
சிகரெட்டு வார்த்தையா மேடை பேசி உனக்கு தெரியுமா உனக்கு?
திருடுன.
ஏய்
படிச்சுக்கிறியா பத்தியா?
குட்டியா?
ம், சின்ன பையன்.
குட்டினா என்ன? நான் சின்ன பையனா?
என்னை விட நீ சின்ன பையன்.
உன்னோட சின்ன பையன், நீ என்னோட பெரிய, உனக்கு எப்படி தெரியும்?
யாரு?
ஆ எப்படி தெரியும்?
எனக்கு தான் தெரியும். உன்னோட ஹைட்டா இருக்கிறேன்.
ஐட்டா இருந்தாக்கா பெரிய ஆளா?
ஆமா ஆமா
உயரம் அதிகமாக இருந்தா பெரிய ஆளா? ஆகிறாங்க. என்னை விட உயரமா இருக்கிறான், என்னை விட பெரியவனா?
ஆமா, ஹைட்டா இருக்கிறான் பெரியவன்.
அது எப்படி பெரியவன்? ஹைட்டா இருக்கிற பெரியவன்லாம் வயசு வயசு வித்தியாசம், அனுபவம், அனுபவத்துக்குடைய தலை சிறந்த ஒண்ணு இருக்குது.
உன்னை விட சின்ன பொண்ணு எப்படி உனக்கு தெரியும்?
நான் உன்னை சின்ன பொண்ணு கோப்பில்லையா? உன்னை குட்டினா அதுக்கு என்ன அர்த்தம்?
நான் குட்டின்னு தானே கூப்பிட்டேன். சின்ன பையன், புட்டி பால் சாப்பிட்ற பையன், அதனால சின்ன பையன்.
சின்ன பையனா எப்படி புட்டி பாலு சப்பரை புத்தி உன்னை விட்டு சப்பரை புத்தி உன்னை விட்டு போகுமா?
யாரு?
சப்பரை புத்தி உன்னை விட்டு போகுமா?
டேய் என்னத்ரா?
Ice ice.
டேய், நீங்க மூணு பேர்.
ஏய் ஏய்
ஏய், இருடா.
அங்க போ, ஏய் அங்க போ, வா குழந்தை அங்க போ.
ஆ, என்ன? ஆ, இருண்ணா. மூணு பேர் இருக்கிறீங்க. இதுல யார் ஜமீன்தாரு?
அதுக்கு தான் நான் சொன்னேன் முதல்ல ஜட்டி மாட்ட உள்ள போட்ட உள்ள போட்ட.
ஆ, சரி விடு.
இவர்தான் ஜமீனு. முன்ன பண்ண பாத்துக்கிறியா?
இவரு ஏண்டி?
ஏய், என்னடியா குட்டியா?
இவரு பேர் ஜமீன்தாராண்டி. ஏய் நிறுத்து.
இங்க பாருடியா.
தன்னன்னாதின தன்னன்னாதின ஆ.